திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு நிலவியதால் ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்தனர். எதிரே வரும் ஊர்திகள் தெளிவாக தெரியாததால் காலை பொழுதிலும் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி ஊர்தி ஓட்டிகள் சென்றனர். விருத்தாச்சலம் பழமலை நகரைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் தனது இருசக்கர ஊர்தி திருட்டு போனது குறித்து அங்குள்ள காவல் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் அடிப்படையில் அங்குள்ள கண்காணிப்பு கருவியை காவல்துறையினர் ஆய்வு செய்ததில் இருசக்கர ஊர்தியை திருடிய நபர் அதில் பெட்ரோல் இல்லாததால் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெட்ரோல் விற்பனை நிலையம் வரை தள்ளிச் செல்லும் காட்சி பதிவாகியுள்ளது. சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் டெல்லியிலிருந்து கடந்த மாதம் 24ஆம் தேதி தொடங்கிய இருசக்கர ஊர்தி பயணம் மயிலாடுதுறையை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் பங்கேற்றவர்கள் புத்தக காட்சிக்கு சென்று அங்கு பொதுமக்களுக்கு அடிப்படை சித்த மருந்துகளை வழங்கினர். விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே பாலமுருகன் என்பவர் சென்று கொண்டிருந்த மகிழுந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்தது. தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்த போதும் மகிழுந்து உருக்குலைந்தது. குளிரூட்டியிலிருந்து புகை வந்த போதே பாலமுருகன் மகிழுந்தை விட்டு கீழே இறங்கியதால் அவர் உயிர் தப்பினார். அரக்கோணம் நடுவண் தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி நடுவத்தில் சேர்ந்த அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த 3 பெண் காவலர்களின் இருப்பிட சான்றிதழ் போலியானது என கண்டறியப்பட்டது. இதுகுறித்து பயிற்சி நடுவ காவல் ஆய்வாளர் சிவபத்மா தக்கோலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பொய்கை அணை அருகே கடந்த சில நாட்களாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் சிறுத்தை நடமாடி வருவது அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. சிறுத்தையை பிடித்து அடர் வனப்பகுதியில் விடுவதற்கு வனத்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே பெரும்பாக்கம் கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் கல்குவாரியில் பாறைகளை உடைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த 2 தொழிலாளர்கள் கற்கள் சரிந்து விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தனர். விபத்தில் பலியானவர்கள் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது.